பூமி தர்மத்துக்கு ஏங்கும்போது, அப்பாவி மக்களை கொல்ல அசுரர்கள் சக்தியோடு முளைக்கும்போது பரிதாபமான இவ்வுலகம் இறைவனை அழைக்கிறது. அப்பொழுது பகவான் விஷ்ணு அவதாரம் எடுக்கிறார். இது விஷ்ணுவின் எட்டாவது அவதாரமான கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணர் தெய்வீக அன்பின் வடிவம், தர்மத்தின் பாதுகாவலர் மற்றும் மகாபாரதத்தின் சக்தி நிலையாவார். மதுராவின் கொடூரமான அரசன் கம்சனுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் கூறப்பட்டது. உன்னுடைய அழிவை தேவகியின் எட்டாவது பிள்ளை கொண்டு வரும் என்று அசரீரி கூறினாள். கம்சன் பெரும் அச்சத்தில் தேவகி மற்றும் வாசுதேவனை சிறையில் அடைத்தார். ஆனால் விதி தனது வழியை தானே உருவாக்கியது. ஒரு புயலான இரவில் தேவகியின் கருவிலிருந்து பிறந்த கிருஷ்ணர் தெய்வீக அருளால் பாதுகாக்கப்பட்டார். வாசுதேவர் அவரை யமுனை ஆற்றைக் கடந்து கோகுலத்தில் யசோதா மற்றும் நந்தரிடம் ஒப்படைத்தார். பின் யசோதாவின் மகளாக இருந்த யோகமாயையை வாசுதேவர் மதுராவுக்கு கொண்டு வந்தார். கம்சன் யோகமாயையை அழிக்க முயன்றபோது அவள் தெய்வீக வடிவம் எடுத்து, உன்னுடைய அழிவை ஏற்படுத்தும் குழந்தை ஏற்கனவே பிறந்துவிட்டான், பாதுகாப்பாக ஒரு இடத்தில் இருக்கிறான் என்று கூறி அவ்விடத்திலிருந்து மறைந்தார். கோகுலத்தில் கிருஷ்ணரின் வாழ்வானது மிகுந்த புனித தன்மையுடனும் அவரின் அனைத்து செயல்களும் அனைவரின் மனதையும் வெகுவாக கவரும் வண்ணம் இருந்தது. பூதனா என்ற அரக்கியை வீழ்த்தியதிலிருந்து சக்கடாசுரன் மற்றும் திருணாவர்த்தனை சாமர்த்தியமாக வென்றது வரை அவர் தனது தெய்வீக சக்தியை வெளிப்படுத்தி மக்களை இடர்பாடிலிருந்து காத்தார். வெண்ணையை தன் நண்பர்களுடன் சேர்ந்து திருடி உண்ணும் அவரது துள்ளலான லீலைகள் அனைத்தும் இன்றும் பக்தர்களின் இதயங்களில் நிலைத்திருக்கின்றன. அவரது வீரத்தால் யமுனை ஆற்றிலுள்ள விஷபாம்பு காளிங்கனை அடக்கினார். மேலும் கிருஷ்ணர் தமது சிறிய விரலால் கோவர்த்தன பர்வதத்தை தூக்கி கிராம மக்கள் அனைவரையும் இந்திரனின் கோபத்திலிருந்து தவிர்த்து அவர்களை பாதுகாத்தார். ராதா மற்றும் கிருஷ்ணரின் காதல் பரிசுத்தமானதும் தெய்வீகத்துடன் இணைந்த ஒன்றாகவும் இருந்தது. இது ஆன்மாவுடன் இணையும் ஒரு ஆன்மீக பிணைப்பாகும். இந்த புனிதமான அன்பு உலகியலான திருமண வரம்புகள் அனைத்தையும் மீறியதாக இருந்தது. ராதை தன் பெற்றோருக்கு அளித்திருந்த சத்தியத்தால் அவள் ஐயானை திருமணம் செய்தாள். கிருஷ்ணரால் இதை தடுத்திருக்க முடியும். ஆனாலும் அவர் மனித அவதாரத்தில் காதலை இவ்வுலகிற்கு உணர்த்த வந்த காரணத்தினால் விதியின்படி நிகழும் இக்கொடிய நிகழ்வை அவர் நிறுத்த முயற்சிக்கவில்லை. ஆனாலும் ராதையின் உயிர் முழுதும் கிருஷ்ணரிடமே இருந்தது. உடல் மட்டுமே நடமாடிக் கொண்டிருந்தது. ராதையின் அன்பு, காதல், நிரந்தரமான பக்தி மற்றும் தன்னலமற்ற சேவை ஆகியவை மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இன்று வரை உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
கிருஷ்ணர் மற்றும் பலராமர் இருவரும் மதுராவுக்கு சென்று ஒரு கடும் போரில் கொடூரமான கம்சனை அழித்து தங்களது பெற்றோர்களையும் நாட்டையும் விடுவித்தனர். பிறகு பிருந்தாவனம் திரும்பினர். ஆனால் அவர்கள் இருவரும் தங்கள் நாடான மதுராவிலேயே நிரந்தரமாக தங்கும் நேரம் வந்தது. தாய் யசோதா கிருஷ்ணர் தான் பெற்ற மகனில்லை என்ற உண்மையை அறிந்து மிக வேதனையுற்றாள். தன் பிள்ளைகளை பிரிந்து வாழ தாயின் மனம் சோகத்தால் துடித்தது. ஆனாலும் வேறு வழியில்லாமல் கிருஷ்ணரும் பலராமரும் வருத்தத்துடன் பிருந்தாவனத்தில் இருந்து புறப்பட்டனர். பீஷ்மகாவின் மகளாக பிறந்த ருக்மிணி அழகு, பண்பு மற்றும் ஞானத்தில் மிகுந்தவர். தன்னை பற்றி எழுந்த கீர்த்தியினால் ருக்மிணி பகவான் கிருஷ்ணரின் மீது ஆன்மீக ஈர்ப்பு மற்றும் காதலை வளர்த்துக் கொண்டார். கிருஷ்ணரின் தெய்வீக தன்மையும் தர்மத்தை நிலைநிறுத்தும் அவர் செயல்களும் ருக்மிணியின் மனதை ஆக்கிரமித்தது. ஆனால் ருக்மிணியின் அண்ணன் ருக்மி தனது சகோதரியின் திருமணத்தை அவனது நண்பனும் கொடூர அரசனுமான சிசுபாலனுடன் நடத்த விரும்பினான். இது ருக்மிணியின் மனதிற்கு பெரும் சோகத்தையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியது. கிருஷ்ணரை தன் வாழ்நாளில் ஒருமுறை கூட கண்டிராமலே அதீத காதல் கொண்ட ருக்மிணி தன் விருப்பத்துக்கு எதிராக திருமணம் நடைபெறப்போகும் செய்தியால் மனம் உடைந்து தன்னுடைய ஒரே நம்பிக்கையாக இருந்த கிருஷ்ணருக்கு ஒரு கடிதம் எழுதி தனது தூதர் மூலம் கிருஷ்ணருக்கு அனுப்பினார். அந்த கடிதத்தில், என்னை சிசுபாலனிடமிருந்து காப்பாற்றுங்கள் என்றும், நீங்கள் எனது கணவனாக வரவில்லையெனில் நான் உயிருடன் இருக்க இயலாது என்றும், நீங்கள் என் வாழ்வின் இறைவன், என் ஆன்மாவின் ஆதாரம் என்றும் தனது தெய்வீக நம்பிக்கையை பற்றி எழுதியிருந்தார். இக்கடிதம் கிருஷ்ணரின் மனதை உருகச் செய்தது. அவர் விரைந்து சென்று ருக்மிணி தேவியை துவாரகாவிற்கு அழைத்து வந்து கொண்டிருந்தார். அப்போது ருக்மி அங்கு வந்து கிருஷ்ணரை அவமதித்து பேசினான். ஆத்திரமடைந்த கிருஷ்ணர் அவனை கொல்ல சுதர்சன சக்கரத்தை உபயோகிக்க தீர்மானித்தார். ஆனால் ருக்மிணி அவரை தடுக்க ருக்மியின் தலைமுடியை முழுதும் வெட்டி வீசினார். இது ருக்மிக்கு பெரும் அவமானமாக இருந்தது. பின் ருக்மிணியும் கிருஷ்ணரும் திருமணம் செய்து கொண்டனர். குருக்ஷேத்திர போர் தொடங்கும் தருணத்தில் அர்ஜுனர் போரிடுவதற்கு தயங்கிக் கொண்டிருந்தார். அப்போது கிருஷ்ணர் அவருக்கு கடமையைச் செய், பலனை எதிர்பார்க்காதே என்று பகவத்கீதையின் பல வகையான ஆன்மீக உபதேசத்தை வழங்கினார். தர்மத்தின் வழியையும் கடமையின் மகத்துவத்தையும் விளக்கினார். மகாபாரத யுத்தத்திற்கு பிறகு பாண்டவர்கள் அனைவரும் சோகத்தில் மூழ்கினர்.
அப்போது கிருஷ்ணர் அவர்களுக்கு மன அமைதி அளித்து அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை விளக்கினார். ஆனால் யுத்தத்தின் துயரம் அவர்களை என்றும் பின்தொடர்ந்தது. அறுபது ஆண்டுகள் ராஜ்யமாண்ட பிறகு பாண்டவர்கள் திரௌபதியுடன் வனவாசம் மேற்கொண்டனர். அவர்கள் இறப்புக்கு பின் சொர்க்கம் நோக்கி பயணம் செய்தனர். காந்தாரி கிருஷ்ணருக்கு இட்ட சாபத்தின்படி துவாரகா நகரம் யாதவர்களின் தர்க்கத்தால் அழிந்து முழுதும் சமுத்திரத்தில் மூழ்கியது. அதன்பின் கிருஷ்ணர் தன் மன அமைதிக்காக ஒரு வனத்திற்கு சென்றார். சிறிது ஓய்வெடுப்பதற்காக ஒரு மரத்தின் அடியில் படுத்திருந்தார். அப்போது வேடன் ஜரா தவறுதலாக கிருஷ்ணரின் பாதத்தை அம்பால் குத்தினான். இதுவே அவரது மரணமாக அமைந்தது. ஆனால் அவரது மரணம் அவரது அவதாரத்தின் முடிவே. இறுதியாக பகவான் கிருஷ்ணர் வைகுண்டத்திற்கு திரும்பினார்.